அன்பான வாசக யூடியூப் தோழர்களே, வாஸ்து சார்ந்த பல நுட்பமான செய்திகள் நீங்கள் அறிந்திருந்தால் கூட அவை சார்ந்த சில குறிப்பிட்ட செய்திகளை நான் உங்களுக்கு தர ஆசைப்படுகிறேன். பொதுவாக அக்காலத்தில் கூட ராமகாவியத்தில் கூட கைகேயி ராமனை இரேழு பதினாலு மர்க்கம் காட்டுக்கு அனுப்புவதற்குடைய இது மாயன் செய்த அஸ்தனாபுரத்தினுடைய வீட்டினுடைய பழுதுதான் இவர் பதினாலு வருடம் காட்டு கானகம் சென்றதும் அங்கே குடிசை போட்டது கூட லட்சுமணன் தான் குடிசை வேந்தது. அது ராமர் கூட பார்த்தார், எப்படியடா இதையெல்லாம் கற்றுக்கொண்டார் என்று கேட்டதற்கு ராமன் போட்டு லக்ஷ்மண் ரேகை போட்டு மாரீசன் வந்து சீதையை எடுத்துக்கொண்டு போவதற்கு அதனுடைய வாஸ்து குறைதான் என்னுடைய முதலை காரணம் என்பதை என் தந்தையார் ஒரு கம்பராமாயண விரிவுரையாளர். அவர் இவர் சார்ந்த பல நுட்பமான செய்திகளை சொல்வார். அவர் அயோத்தி காண்டமல் ஆரண்ய காண்டம் எல்லா காண்டங்களையும் கசடர கற்ற மகாமேதை. அவர் சொன்ன சில வார்த்தைகளை இருந்தார்கள். இருந்தாலும் வாஸ்து சார்ந்த சில உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பான தோழர்களே, நாம் வீடு கட்டியிருக்கும் இடம், மனை, கட்டிடம், வியாபார ஸ்தலம், மாட கோபுரம் எது இருந்தாலும் மனை குத்து என்று ஒன்று உண்டு. அதாவது நம்முடைய மனைக்கு எதிரில் என்ன இருக்கிறதோ அதுக்கு தகுந்த பலன் தான் நாம் அறிய வேண்டும். அதாவது நம்முடைய மனைக்கு நேர அதாவது மருத்துவமனை, மற்ற மதுபான கடை இவையெல்லாம் இருப்பது கூட. அதே போல் நல்ல வசதி படைத்தோர் நம் மனைக்கு எதிரில் இருக்கலாம், நந்தவனம் இருக்கலாம், நதி நீர் ஓடுதல் இருக்கலாம், சூரிய தரிசனம் நம்ம வீட்டிற்கு வருவதாக இருக்கலாம், சந்திர தரிசனம் பௌர்ணமி என்று வந்தால் கூட நல்லாயிருக்கும். பசு வளர்க்கும் வீட்டுக்கு எதிர் கூட இருந்தால் கூட நம்ம நடக்கும். வீட்டில் வாழ்வோர் வாழையடி வாழ்காக செழிப்பாக வந்த வீட்டுக்கு எதிரில் நம்ம வீடு கட்டினால் கூட நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுபோக வண்டி வாகனம் இதையெல்லாம் வைத்திருப்போர் வீடுகள் இருந்தால் கூட அதற்கு எதிரெல்லாம் வீடு கட்டி கொண்டு வந்தால் நல்ல அபரிமிதமான மன நிறைவு கேட்டப்படும். அதற்கு அடுத்தால் நம்மளுடைய வீட்டிலுடைய சுவர் சுவருடைய உயரம் எவ்வளவு இருப்பதாம் என்பதை சொல்கிறேன், சுருக்கமாக கேளுங்கள். தோழர்களே, நம்முடைய மனையின் சுற்றளவில் கட்டப்படும் மதில்களின் உயரம், காம்பவுண்டு சேர் உயரம், வீட்டின் உள் இருக்கும் அறைகளின் உயரம், இவையெல்லாம் எவ்வளவு இருந்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்பதை பொதுவாக ஏழு அடி உயரம் எட்டு அடி உயரம் இருந்தால் நல்ல செழிப்பான அறையாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பது அடி வந்தால் பீடையாகும். ஒன்பது அடியில் உயரம் வைப்பது கூடவே கூடாது.
பத்து அடி உயரத்தில் அறை அம சுவர் அமைந்து கொண்டால் மங்களகரமான இதெல்லாம். பதினோரு அடி நிம்மதி இன்மை இருக்கும். பதினோரு அடியில் சுவர் இருக்கவே கூடாது, நிம்மதி இருக்காது. பன்னிரெண்டு சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். அதே போல் பதிமூணு அடி உயரத்தில் வந்த வறுமை நம்மளை தாண்டவமாடும். பதினாலு அடி சுமாரான பலன் தருமே தவிர பதினாலு அடி உயர வைப்பாங்க சில. பதினஞ்சு அடி கவலையும் கலகமும் ஏற்படும், அதாவது வீணான கவலையும் க கலகமும் ஏற்படும். பதினாறு அடி படிப்படியாக உயர்வு ஏற்படும். பதினாறு அடியில் ஒரு உயரமான கட்டிடம். அது பதினேழு அடி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கும் யோகத்தை கூட அது செய்யும். அது பதினெட்டு அடி தீராத வறுமை, அதாவது பதினெட்டு அடி உயரத்தில் எதுவும் செய்வது கூடாது. பத்தொன்பது பெருந்துறையான கெடுதல் தான். இருபது அடி மகிழ்ச்சியான உணர்வு. இருபது அடியில் எந்த உயரம் இருந்தால் கூட. அது மாதிரி இருபத்தோரு அடி வருமானம் பேருக்கும், சுக வாழ்வு தரும். இருபத்தி ரெண்டு அடி தெய்வீகம், இருபத்தி மூணு அடி கெடுதல், இருபத்தி நாலு அடி இல்லத்துக்கு ஆகவே ஆகவே. ஆக இப்பாடியை நீங்கள் உள்ளும் சரி வெளியிலும் சரி மனையின் காம்பவுண்டும் சரி நான் குறிப்பிட்ட அளவில் தயவு செய்து மதிலின் உயரத்தை இருக்க செய்யாதீர்கள். அன்பர்களே, இன்னும் ஒரு செய்தியை சொல்ல, மன அதாவது கட்டட அமைப்பது கிரக ஆரம்பத்திற்கான மாதம் எந்த மாதம் உருப்படியானது நல்வாழ்வு தரும் என்பதை பார்ப்போம். பொதுவாக சித்திரத்தில் சித்திரை மாதம் நீங்கள் ஆரம்பித்தால் சுக வாழ்வு, அதே மாதிரி நிம்மதியான கட்டடத்தை உருவாகும். வைகாசியில் நிம்மதி குறையும். வைகாசியில் நீங்கள் கலகம் கூட வரும். அந்த மனைக்கு ஆரம்பிக்கக்கூடாது. ஆனி புத்திரர்களுக்கு ஆகாது. ஆனி மாதம் நீங்கள் ஆரம்பித்தா அஞ்சாம் இடத்தில் பிளானட் இல்லாத குழந்தையே பிறக்காது. ஆகவே ஆனி மாதம் புத்திரர்களுக்கு ஆகாது. ஆடி மாதம் பசு இருக்குல்ல, அது பசுவும் தொழிலெல்லாம் வைத்திருப்பவர்கள் அந்த இடத்தில் ஆனி மாதம் எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. ஆவணி உறவினர்கள் உதவி செய்வார்கள். கட்டடம் கட்டினால் கூட பொருளாதார நடைக்கு ஆவணி மாதம் செய்தால் உறவினர்கள் தரும். புரட்டாசி பிணி பிணக்கு வரும். புரட்டாசியில் செய்வது கூட. ஐப்பசியில் தலைவனுடைய ஆரோக்கியம், அதாவது குடும்ப தலைவனுக்கு ஆரோக்கியம் கிடையாது. அதனால் ஐப்பசியில் வேண்டாம். கார்த்திகையில் கார்த்திகையில் நீங்கள் கட்டிக்கிட்டால் திருமருள் அருள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இந்தந்த மாதங்களை நீ செய்தால் அதற்கேற்ப பலன்களை ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே அதை தவிர்ப்பது நன்றது. அன்பர்களே, நாம் வீட்டில் தோட்டத்திலும் சரி வீட்டின் காம்பவுண்டிற்கும் சரி சில மரங்களை நாம் உருவாக்கினால் வளர்த்தால் கூட அது கெடுபலனே. அதாவது அரச மரம் இருக்கக்கூடாது, ஆலமரம் இருக்கவே கூடாது, அத்தி வேண்டாம், நாவல் ப மரம் கூட கூடாது, நெல்லி கூடவே கூடாது, புளி பனை லெந்த இலந்த பழம்னு பழம், அது எட்டிக்காய், விளாமரம் கச்சி தொங்குவதே கூடாது. பீலின்னு ஒரு மரசு உண்டு, பூவரசு, மகள மரம், இதையெல்லாம் நீங்கள் வளர்க்கவே கூடாது. ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடாத மரங்கள் இன்னொன்று சொல்கிறேன். பருத்தி, புளி, நாவல், நெல்லி, எருக்க மரம், அகத்தி, பனை ஆகியவை கூட வளர்க்கக்கூடாத மரங்கள் தான். உபயோகிக்கக்கூடாத மரங்கள் என்னவென்றால் ஆலய மரங்கள் இருக்குல்ல, ஆலயத்தில் உள்ள மரங்களை வெட்டி கதவு ஜன்னல் செய்யக்கூடாது. சுடுகாட்டு மரங்கள், காற்றில் விபத்தில் விழுந்த மரங்கள், தீயில் கருகிய மரங்கள், இவைகளை நீங்கள் கதவு ஜன்னல் செய்வது கூடவே கூடாது. அன்பளே, சாதாரணமாக மனையில் கிண கிணறு வெட்டுவதற்கு, கரை கட்டுவதற்கு நல்ல மாதங்கள் எவை என்றால் உங்களுக்கு ஐப்பசி மாதம் கிணறு வெட்டலாம். அதே மாதிரி நடுப்பக்கத்தில், அதாவது நடு பத்து நாட்கள், அதாவது மாதத்தில் நடு பத்து நாட்கள் செய்யலாம். உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி இவை மூன்று நல்ல நாட்கள். கேட்டை, ரேவதி, சித்திரை, ரோகிணி, திருவோணம், அஸ்தம், மிருகசீசம், பூராடம் இந்த நட்சத்திரங்களில் மற்றும் பஞ்சமி, சப்தமி திதியை, ஏகாதசி, திரையோதசி, பிரதமை முதலிய திதிகளில் கும்பம், மீனம், மகரம், ரிஷபம் போன்ற மாதங்களில் நீங்கள் எது செய்தாலும் உத்தமமாக இருக்கும். அதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பான தோர்களே, கிரக பிரவேசத்திற்கு ஏற்ற மாதங்கள், கிழமைகள், நட்சத்திரங்கள் எது என்று சொல்கிறேன். பொதுவாக முதல் கூடாதவை எதில் செய்யக்கூடாதுன்னு சொல் ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனி இது தவிர மற்ற மாதங்கள் ஒத்தலாம். நான் மேற்கூறிய ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனி இதில் நீங்கள் எதுவும் செய்வது கூடாது. ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த கிழமைகளை தவிர மற்ற கிழமைகள் உத்தமம். அதேபோல் அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, அனுசம், திருவோணம் இவையாவும் உத்தமம். இந்த நாட்களில் நீங்கள் செய்யலாம். அதேபோல் லக்னங்களில் ரிஷப லக்னம் பெஸ்ட், விருச்சிக லக்னம் பெஸ்ட்டு, கும்பம் இவையெல்லாம் ஏற்ற லக்னம் தான். அதே மாதிரி கார்த்திகை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் ஏழிலும் அங்ககாரன் இருக்கும் பொழுது உங்களுக்கு மனை கட்டினால் புத்திரர்களுக்கு கேடு உண்டாகும். அதனால் அந்த மாதங்களில் நீ செய்வது கூடாது. அதுபோல் சதயம், பூரட்டாதி, சுவாதி, உத்திரட்டாதி, பரணி, அவிட்டம், கேட்டை, அனுசம் எனப்படும் எட்டு நட்சத்திரங்களில் சனி இருக்க வீடு கட்டுவது கூடவே கூடாது. இதனால் என்ன வீட்டின் வேலை சீக்கிரத்தில் முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட நாள்களில் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். இதுகளை கடைபிடித்தால் வாஸ்து ரீதியாக சில கட்டடங்கள் நாம் இருந்தால் தீராத கடன், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்காது, கல்விக்கு கற்றால் கூட பச வீட்டு குழந்தைகள் கூட கல்வி தடை. இந்த மாதிரி அதுவும் நம் நாம சம்பாதிச்சாலும் பிறர் மணி நமக்கு தந்தாலும் இஷ்டதானமாக தந்தால் கூட வாஸ்து ரீதியாக நாம் நல்ல நாட்கள் பார்த்து செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.